பொம்மாயி, பிரியதர்ஷினி வாங்க. பிரியதர்ஷினி. லைவ்ல வரவங்க கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணாதான் எனக்கு காமிக்கும். ஒருத்தர் லைக் கொடுத்துருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. சசி, கடை திறந்தாச்சு. ஆமாம். என்னப்பா முன்ன மெசேஜ் பண்ணீங்களா? எனக்கு கமெண்டே காமிக்கல. ஹலோ சிஸ்டர், இப்போதான் லைவ்ல இருந்தீங்க. ஆமாப்பா, கமெண்ட் வரல. கமெண்ட் இன்னும் ஸ்டக் ஆகி நின்று போச்சு. அதெல்லாம் திருப்பி ரிவ்யூ ரூம் பண்ணியிருக்கேன். ஹலோ சிஸ்டர், இப்போ தான் லைவ்ல இருந்தீங்க. ஆமாப்பா, கமெண்ட் வரல. என்னவோ சேனல் ஒரு இதாயிடுச்சு, பிளாக் ஆன மாதிரி ஆகிப்போச்சு. உங்களுக்கு எல்லாம் ஏன் கமெண்ட் பண்ணணும்? ஒய் ஏன் ஸ்னேகா மேம், என்னாச்சு சிஸ்டர்? உங்களுக்கெல்லாம் ஏன் கமெண்ட் பண்ணணும்? பண்ணாதீங்க, விட்டுருங்க. லைக் போட்டேன் சிஸ்டர். போடுறவங்க போடட்டும், போட விருப்பம் இல்லாதவங்க போடாதீங்க. நான் யாரையும் வற்புறுத்தலை. நன்றி சிஸ்டர், ரொம்ப நன்றி சிஸ்டர். கமெண்ட் விருப்பம் பண்ணுறவங்க கமெண்ட் பண்ணலாம், விருப்பம் இல்லாதவங்க சேனல் பார்க்க வேண்டாம். யாரையும் நான் வற்புறுத்தவில்லை. ஏன் கமெண்ட் போட்டுட்டேன்? நான் கமெண்ட் பண்ணிட்டு போட்டுட்டேன். ஓகே, லைவ் போட்டிங்களா? Okay okay.
ஓகே சிஸ்டர், நன்றி சிஸ்டர். நைட்டு 9 மணி எத்தனை வரைக்கும் முழிச்சிட்டு இருப்பீங்க? நைட்டு 9:30 மணிக்கு வரேன், லைவ்ல வாங்க பேசலாம். எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது. நைட்டு 11 மணிலேருந்து 12 வரைக்கும் லைவ் போட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தேன். நைட்டு ஒரு 11 மணிக்கு 10 மணி 10:30 மணிக்கு வாங்க, லைவ்ல உட்காரலாம். ஹாய் வாடாம்மா, சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் சாம்பார், தயிர், அதுக்கப்புறம் அரிசி வடகம், அரிசி வத்தல், அரிசி வத்தல். 11 மணி வரை தூங்க மாட்டேன். சூப்பர். நான் 10:30 மணிக்கு போடுறேன் வாங்க. 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவேன், இல்லை 11 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவேன். வேலையை முடிஞ்சிச்சுன்னா நான் போட்டுருவேன். இல்லை அவங்க எத்தனை மணிக்கு வராங்கன்னு தெரியல. 10 மணிக்கு வந்தால் சாப்பிட்டு தூங்குறதுக்கு 11 மணி ஆகிடும். 11 மணி, 11 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் போட்டுருந்தேன் லைவு. தூக்கம் வரலை. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்? வாங்க நம்ம வீட்டில் சாப்பிட்லாம். நைட்டுக்கு தோசை, தோசை சாம்பார். சிஸ்டர் நைட்டு நிறையா சாப்பிடக்கூடாதா? ஒய் சிஸ்டர், நிறையா சாப்பிட்டா சிஸ்டர் எனர்ஜியாக இருக்க முடியும். ஓகே வரேன், வாங்க வாங்க. ஓகே லைவ் வரேன். ஓகே ஓகே, 11 மணிக்கு வாங்க. 11 மணிக்கு லைவ்ல போடலாம். எனக்கு யாரையும் பிடிக்காதுப்பா. எனக்கு பிடிச்சவங்க 3 பேர் தான் ரொம்ப. விஜய் டிவி பார்க்குறீங்களா? விஜய் டிவி அதில் நீயா நானான்னு ஒருத்தர் வருவார்ல, கோபிநாத், அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆய் வாங்க வாங்க, இனிய இரவு வணக்கம். வாங்க நம்ம சேனலுக்கு அப்படியே சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு நீயே நானால வராரு இல்லைங்களா கோபிநாத், அவரை ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வந்து ஈரோடு மகேஷ், அவங்கள ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் விஜய் ஆண்டனி சார் ரொம்ப பிடிக்கும். இவங்க 3 பேர் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அக்கா நேம்? என் பேர் கௌரிப்பா. உங்கள் பேர் என்ன சொல்லுங்க? சொல்கிறேன், தமிழில் கமெண்ட் பண்ணுங்கப்பா. Super super sister. ஆமாம் சிஸ்டர், எனக்கு அவங்க ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்து நான் நீயா நானா பார்த்துட்டு இருக்கிறேன். அப்போ இருந்து ரொம்ப வருஷமாக. அவங்க பேசுறது ஒவ்வொன்றும் கரெக்டாக இருக்கும். நம்ம பேசுறது, நம்ம எவ்வளோ கஷ்டத்துல இருந்தாலும் அந்த பேச்சு நம்ம கேட்கும்போது நம்மளுக்கு ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு எனர்ஜி வந்த மாதிரி இருக்கும். நான் நிறைய பார்ப்பேன், அவங்களோட ஸ்பீச்சிங்லாம் நிறைய பார்ப்பேன்.
எப்படின்னா அவங்க மனசுலேருந்து உண்மையாக சொல்கிறாங்க. எப்படின்னா ஒருத்தர் கஷ்டத்தில் இருக்கும்போது எந்த இடத்துல நம்ம சொன்னால் அந்த இடத்துல அவங்களுக்கு எப்படி அந்த ஃபீலிங் இதுவாகுன்ட்டு கரெக்டாக சொல்லும் போது நம்ம அது மைண்டில் ஏற்றிக்கும் போது நம்மளுக்கு நம்ம சொல்கிற மாதிரி இருக்கும். நான் படம்லாம் அவ்வளோவா பார்க்க மாட்டேன் சிஸ்டர். எனக்கும் பிடிக்கும். Super sister. Vijay Antony சார்லாம் வேற லெவலு. I love you பொண்டாட்டி. ஹலோ, யாரு நீ? அக்கா ஒய் சொல்லுங்க சொல்லுங்க. ஏன் அழுவுறீங்க? அழுவாதீங்க அழுவாதீங்க. மலையாளி விலாக் வாங்க வாங்க. அழுவாதீங்கப்பா. நம்ம சேனலுக்கு வந்து அழக்கூடாதுப்பா, சிரிச்சுக்கிட்டு தான் இருக்கணும். அழக்கூடாது, அழாதீங்க. நான் சினிமாலாம் அவ்வளோவா பார்க்க மாட்டேன் சிஸ்டர். சசி சிஸ்டர், நான் சினிமாலாம் அவ்வளோவா பார்க்க மாட்டேன். அலமேலம்மா வாங்க வாங்க வாங்க. காமெடி டைம் முனீஸ்வரன் பிரதர் வாங்க. இனிய இரவு வணக்கம். ஆய்மா, எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேம்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? உடம்பு இப்போ எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? தம்பிங்க என்ன பண்ணுறாங்க? 5 like. Okay okay brother, Muneeswaran brother ரொம்ப நன்றி. நீங்கள் சாப்பிட்டீங்களா முனீஸ்வரன் பிரதர்? மலையாளி விழாக் சிரிக்கிறாரு. ஆய்மா சொல்லுங்கம்மா. அலமேலம்மா சொல்லுங்க. தம்பிங்க என்ன பண்ணுறாங்க? நீங்கள் சாப்பிட்டீங்களா? உங்கள் உடம்பு எப்படி இருக்கு? நல்லா இருக்கீங்களா? இன்னும் சாப்பிட போகலை, என்னத்தான் போகணும். Okay okay Muneeswaran brother, okay okay. Raja sir வணக்கம். வணக்கம் கௌரி சிஸ்டர். என்ன புது லைவா இது? ஆமாம், புது லைவ் போட்டீங்க. இன்னைக்கு ஆச்சரியமா இருக்குது. 15 பேர் இருக்கிறாங்க என் லைவ்ல. மழை ஜோரான்னு வருதான்னு பாருங்க. Raja sir hi hi brother, வாங்க வாங்க. பெரியசாமி வாங்க வாங்க பிரதர், வாங்க பிரதர். நாட்டுக்கோழி பிரியாணி சூப்பர், வரலாங்களா? அக்கா வணக்கம். மகேஷ்குமார் வணக்கம் வணக்கம் பிரதர், வணக்கம் வணக்கம். வீடியோஸ் எதுவுமே போடவில்லை ஆப்பிள் மூலமாக. Okay okay Muneeswaran brother okay. அக்கா சாப்பிட்டாச்சா? இல்லைப்பா, 10 மணி ஆகிடும்ப்பா நான் சாப்பிட. நீங்கள் சாப்பிட்டீங்களா? வணக்கம் அலமேலம்மா, அலமேலம் மேடம் வணக்கம் வணக்கம். ராஜா சார் சொல்கிறாங்க அலமேலம்மா. அக்கா நலமா? நான் நல்லா இருக்கேன்ப்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? மகேஷ்குமார் பிரதர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ராஜா சார் வணக்கம். அலமேலம்மா சொல்கிறாங்க நல்லா இருக்கம்மா. என்னம்மா சாப்பிட்டீங்க? எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் வீட்டில் எல்லாம் என்ன ஸ்பெஷல்? எங்கள் வீட்டில் தோசை சாம்பார், வாங்க சாப்பிட்லாம். அக்கா எந்த ஊர்? சேலம்ப்பா. நான் சேலம் சேலம். வாங்க எங்கள் வீட்டில் சாப்பிட்லாம். எங்கள் வீட்டில் ஸ்பெஷல்லாம் இல்லைப்பா, வெறும் தோசை சாம்பார், முருங்கைக்காய் கத்திரிக்காய் மாங்காய் போட்டு சாம்பார்.
வாங்க அனைவரும் சாப்பிடலாம். நம்ம லைவ் வரவங்க மேலே ஒரு லைக் கொடுத்துருங்க. தூங்குறாங்க. ஓகேம்மா, ஓகே, சூப்பர்மா. யூடியூப் சொந்தங்க அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இது காமெடி டைம். அக்கா மாமா நலமா? நல்லா இருக்காங்கப்பா, நல்லா இருக்காங்கப்பா. மகேஷ்குமார் நல்லா இருக்காரு. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? தோசை சாம்பார் இதுக்கு பயந்துக்கிட்டே தான் ஹோட்டலில் சாப்பிடுறோம். தோசை சாம்பார் எதுக்கு பயந்துக்கிட்டே தான் ஹோட்டலில் சாப்பிட்டா உடம்பு கெட்டு போயிடும் ராஜா சார். ஹோட்டலெலாம் சாப்பிடாதீங்க, உடம்பு கெட்டு போயிடும். கௌரி சிஸ்டர் இன்னைக்கு ஆளு மாற்றமாக தெரியுதே. அப்படியா? எனக்கு தெரியலையே, நான் என்னைக்கு ஒரே மாதிரி தான் இருக்கேன். முனீஸ்வரன் ப்ரோ என்ன சொல்கிறீங்க? கௌரி சிஸ்டர் இன்னைக்கு ஆளே மாற்றமாக தெரியுதே. ஒரே மாதிரி தான் பிரதர் இருக்கேன். உங்கள் வீட்டில் இருக்கிற பூனைக்குட்டி மாதிரி எங்கள் வீட்டில் ஒரு பூனைக்குட்டி இருக்குது. முனீஸ்வரன் பிரதர், உங்கள் வீட்டில் இருக்கிற பூனைக்குட்டி மாதிரியே எங்கள் வீட்லேயும் ஒரு பூனைக்குட்டி இருக்குது. வீடியோஸில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் பூனைக்குட்டி இருக்கிறத. அட போங்க, வாரத்தில் ஒரு நாள் கூட சாப்பாடு விட மாட்டேன் நீங்கள். ஓட்டை சாப்பிடாது பிரதர், ராஜா சார் ஓட்டை சாப்பிடாது. அக்கா லைக் போட்டாச்சு, நன்றிப்பா, நன்றி. நீங்கள் எந்த ஊர்? மகேஷ்குமார் நீங்கள் எந்த ஊர்? எங்கேருந்து பேசுகிறீங்க? நான் சேலம். நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க? ஓட்டை சாப்பிடக்கூடாது ராஜா சார். ஹோட்டலில் சாப்பிட்டீங்கன்னா நிறைய சோட்டா மாவெல்லாம் போடுவாங்க, உடம்புக்கு கெடுதல். வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதா உடம்புக்கு என்றைக்குமே ஹெல்த்து. ஹோட்டல் சாப்பாடெலாம் சாப்பிடக்கூடாது. மகேஷ்குமார் நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க? ராஜா சார் கோவமாக இருக்காங்க. அலமேலம்மா கோவமாக இருக்கிறாங்களாம். அக்கா உங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் அக்கா. நன்றிப்பா, நன்றி, ரொம்ப நன்றி. பட்டிட்டுக்கிட்டு மேக்கப் எல்லாம் போட்டுக்கிட்டு. ஹலோ, நான் மேக்கப்லாம் பண்ணலப்பா, பவுட்ரு கூட அடிக்கல பிரதர். ஒன்லி மூஞ்ச கழுவிக்கிட்டு ஒரு சாமி, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை சாமி கும்பிட்டு பொட்டு வச்சேன். ஓகே ஓகே, சூப்பர், அருமை. வீட்டில் கிடைத்தது கம்பெனியில் இருக்கிறோம். வீட்டில் கிடையாது, கம்பெனியில் இருக்கிறோம். Okay okay brother. ஒன்லை அம்மா வரவா? என்னை பார்த்தா அப்படியே இருக்குது முனிஷ்வரன் ப்ரோ, நான் மேக்கப் போட்ட மாதிரியே இருக்குது. மூஞ்ச கழுவிட்டு சாமி கும்பிட்டு விபூதி வச்சோம்பா. ஓகே பாய்மா. ஓகேம்மா அக்கா, நான் உடுமலை அக்கா. ஓகே ஓகேப்பா, ஓகேம்மா, ரொம்ப நன்றிம்மா. அலமேலம்மா ரொம்ப நன்றி. நம்ம லைவ்ல விளையாடுறதுக்கு நன்றி. ஓகே பிரதர், நான் உடுமலை அக்கா. ஓகே ஓகேப்பா. எல்லாரும் வீட்டில் கேட்டதா சொல்லுங்க.
தம்பி சதீஷ்குமார் ப்ரோ, சரியாக கமெண்ட் பண்ணுங்க, தவறாக இருக்கிறது. ஆமாம், உங்க மூளை காமிங்க. உங்கள் மூளையை காமிங்கள், அதுக்கப்புறம் என் மூளையை காமிக்கிறேன். சதீஷ்குமார், ஃபர்ஸ்ட் உங்க மூளையை காமிங்க, அதுக்கப்புறம் என் மூளையை காமிக்கிறேன். ஹலோ, வாங்கள் வாங்கள். செந்தில்குமார் வாங்கள். நம்ம லைவ் வரவங்க ஒரு லைக் ஒன்று கொடுத்துடுங்க. மகேஷ்குமார் பிரதர், என்ன சாப்பிட்டீங்க நைட்டு? அக்கா சப் கொடுங்க. அண்ணனை கேட்டு கொடுக்கக்கூடாதுப்பா, அண்ணன் என்ன உதச்சிருவாங்க. அண்ணனை கேட்காம எதுவும் செய்யக்கூடாது. எங்க ஒரு நாளாவது பிடிச்ச மாதிரி சாப்பிட விடுங்க மேடம். ஹோட்டலில் சாப்பிடாது பிரதர். அக்கா ஸ்பேனர் கொடுங்க. அண்ணன் பார்த்து பாருப்பா, அது அண்ணன் பார்த்து பாரு. அண்ணன் லைவ்ல தான் இருக்காரு. மகேஷ்குமார் பிரதர், அண்ணன் லைவ்ல தான் இருக்காரு. அண்ணனும் வாட்சிங், லைவ் வாட்சிங். லைக் கொடுங்க மாட்டோம், லைக் கொடுக்க மாட்டோம். ஓகே, மிக்க நன்றி, பரவாயில்ல. சதீஷ்குமார் யாராவது சதீஷ்குமார் யாராவது ஸ்டேட்டஸ் வச்சுக்கோங்க. சதீஷ்குமார் ஒருத்தர் இருப்பார், அவர் லைவில் இருந்தால் அவன் சேனலை பிளாக் பண்ணுங்க. அக்கா பேட் கமெண்ட் வருது அக்கா. ஆமாப்பா, ஆமாம் ஆமாம். அண்ணன் இருக்காரு, அண்ணன் லைவ்ல தான் இருக்காரு. அண்ணா அங்கே ஒர்க்லேருந்து பார்த்துட்டு தான் இருக்காரு, லைவ்ல பார்த்துட்டு தான் இருக்காரு. மாமா வணக்கம். மாமா கமெண்ட் பண்ண மாட்டாரு. அவர் தமிழில் கமெண்ட் பண்ணுறாருப்பா, நான் தமிழில் படிக்கிறேன். நீ தமிழில் கமெண்ட் பண்ணீங்கன்னா தாராளமாக நான் படிப்பேன். நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இங்கிலீஷில் போட்டால் நான் படிக்க மாட்டேன். தமிழில் போட்டிங்கன்னா நான் தாராளமாக தமிழில் படிப்பேன். எவ்வளோ நேரம் வேணாலும் நான் படிப்பேன். ஓகேங்களா? செந்தில்குமார் தமிழில் கமெண்ட் பண்ணுங்க, நான் தாராளமாக படிக்கிறேன். இங்கிலீஷில் போட்டிங்கன்னா நான் படிக்க மாட்டேன். என்னோட பேரை சொல்ல மாட்டேங்கிறீங்க செந்தில்குமார். சொல்லுங்க உங்கள் பேரை, நான் சொல்கிறேன். பேரை சொல்கிறதப்ப என்னப்பா இருக்குது? ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? எத்தனை பேர் இருக்கீங்க லைவ்ல? ஒரு ஆய் போடுங்க.
மாமா கமெண்ட் பண்ண மாட்டாருப்பா, கோச்சிக்காதப்பா. மகேஷ்குமார் கோச்சிக்காதீங்க, அவருக்கு ஒர்க்கில் இருப்பார். அக்கா கோபம், அக்கா கோபம் படாதீங்க. நான் கோவம்லாம் பட மாட்டேன்ப்பா, நான் கோபம் பட மாட்டேன். மாமா கமெண்ட் பண்ண மாட்டார், ஏன்னா மாமா ஒர்க்கில் இருப்பார், அவரால் கமெண்ட் பண்ண முடியாது. லைவ் மட்டும் பார்க்கலாம், அவரால் கமெண்ட் பண்ண முடியாது. அதனால் கோச்சிக்காதீங்க மகேஷ்குமார் பிரதர், கோச்சிக்காதீங்க, ஓகேவா? நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஓகேங்களா? ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் ஷேர் பண்ணுங்க. செந்தில்குமார் இல்லை, என் பெயர் சுதா. ஆ ஓகே, கரெக்டுங்களா? சுதா சொல்லிட்டேன், ஓகேவா? நோ ப்ராப்ளம், ஃபீல் பண்ணாதீங்க. நான் தமிழில் கமெண்ட் பண்ண சொன்னீங்கன்னா இப்போ தமிழ் நான் படிச்சிட்டேன் இல்லைங்களா? அக்கா சேலமா அக்கா? ஆமாப்பா, சேலம், சேலம் தான்ப்பா. செந்தில்குமார் இல்லை, என் பெயர் சுதா. சுதா சிஸ்டர் சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சுதா அக்கா வணக்கம். இனிய இரவு வணக்கம் சுதா. என்ன சாப்பிட்டீங்க? எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? சுதா அக்கா சாப்பிட்டாச்சா? சுதா சிஸ்டர் இருக்கீங்களா? போயிட்டீங்களா? அக்கா நன்றி. ஓகேப்பா, நன்றிலாம் வேண்டாம்ப்பா, விடுப்பா. நம்ம லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? இருக்கேன் அக்கா. பாருங்க மகேஷ்குமார் கேட்குறாரு, சுதா அக்கா சாப்பிட்டாச்சா? சுதா அக்கா வணக்கம். மகேஷ்குமார்கிட்ட பேசுங்க, அவர் பாருங்க பேசுறாரு. கௌரி சிஸ்டர் ஓகே, நான் சாப்பிட போறேன். ஓகே ஓகே பிரதர், போய் சாப்பிடுங்க, டைம் ஆச்சு. விஜய் ஆய் வாங்க, மணி 8:30 போகுது. புலிஸ்வரம் பிரதர் போய் சாப்பிடுங்க. சாப்பிட்டு நீங்களும் லைவ் போடணும். ரொம்ப நல்லா பேசுறீங்க. ஓகே நன்றிப்பா, நன்றி நன்றி. உதய இல்லையா? புரியல. உதயகுமார் இல்லைங்க பிரதர், அவர் கிளம்பிட்டார், ஆளை காணோம். விஜய் பிரதர் உதயா இல்லையா? இல்லைங்க, சொல்லுங்க மகேஷ். மகேஷ் ப்ரோ இருக்கீங்களா? உதய இல்லையா? உதயா இல்லையா? உதயகுமார் இல்லைங்க பிரதர், அவர் ஆளை காணோம், எங்கேயோ போயிட்டு இருக்காரு, அடுத்த லைவ் போயிருப்பார். எப்படி இருக்கீங்க மகேஷ்குமார்? இருக்கீங்களா லைவ்ல? Okay sister, okay brother. நீங்கள் எப்படி இருக்கீங்க விஜயகுமார்? விஜய் பிரதர் எப்படி இருக்கீங்க? Vijay I am new subscriber. நன்றி நன்றி பிரதர், நன்றி பிரதர், ரொம்ப நன்றி பிரதர். ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, மிக்க நன்றி. சாப்பிட்டாச்சிங்களா விஜய் பிரதர்?
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மகேஷ்குமார் இருக்கீங்களா? நம்ம லைவ்ல எத்தனை பேர் இருக்கீங்க? ஒரு கமெண்ட் பண்ணுங்க. சுதா சிஸ்டர் இருக்கீங்களா? ஹலோ, இருக்கீங்களா? சைலண்ட் ஆயிட்டீங்க. ஹாய், வாங்க வாங்க, welcome. இனிய இரவு வணக்கம். சுதா சிஸ்டர் இருக்கீங்களா? மகேஷ்குமார் கிளம்பிட்டீங்களா? 9 லைக், நன்றிப்பா. ரொம்ப லைக் கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. உதயகுமார் ஒருத்தர் உங்களை கேட்டார், ஆளை காணுமான்ட்டு. எங்கே போனீங்க? விஜய் ப்ரோ கேட்டார். ஹாய் சிஸ்டர், வாங்க பிரதர். உங்களை ஒருத்தர் கேட்டார், விஜய் ப்ரோ கேட்டார். விஜய் ஹாய். சைலண்டாக வாட்சிங் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்க. சொல்லுங்க விஜய், யார் இல்லையாட்டங்குது, கிளம்பிட்டார். கேட்டார், இல்லைங்க அவர் ஆள் வரலன்னா கிளம்பிட்டாரட்டங்குது. விஜய் பிரதர் இருக்கீங்களா? சிஸ்டர் வயிறு வலிக்குது. சைலண்ட் வாட்சிங் போல. ஆமாம் பிரதர், சைலண்ட் வாட்சிங். சோடா குடிங்க சசி சிஸ்டர், சோடா குடிங்க, சரியா போயிடும். சோடா குடிங்க, சரியாயிடும். உதயா சாப்பிட்டீங்களா? உதய பிரதர் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? அவர் 11 மணி ஆகணும் அப்படிப்பா, 11:30 மணி ஆகுனாரு. சத்தியமா உதயகுமார் பிரதர், உங்க டிபி வச்சுவோம், அந்த பழைய டிபி எனக்கு அடையாளமே தெரில. ஸ்பேனர் கொடுத்தவன் கண்டுபிடிச்சேன் நான், நீங்கள் தானா இதுன்ட்டு. டிபி நல்லா இருக்கு.
இல்லை சசி மேடம். மணி 8:30 மணி ஆச்சு. 11 மணிக்கு தான் சாப்பிடுவீங்களா? ஹாய் கார்த்திக், வாங்க வாங்க, welcome brother, வாங்க வாங்க. கார்த்திக் பிரதர் வாங்க, welcome. Night 11:30 தான் சாப்பிடுவேன். ரெண்டு பேரும் ஒரே டைமிங். நானும் அதே தான்ப்பா, நைட்டு 12 மணி ஆகிடும் தூங்குறதுக்கு. கார்த்திக் ரோஷன் வாங்க பிரதர், welcome. இனிய இரவு வணக்கம். வணக்கம் அக்கா, நலமா சாப்பிட்டீங்களா? நான் நல்லா இருக்கேன்பா. இல்லைப்பா, நைட்டு 10 11 மணி ஆகிடும்ப்பா சாப்பிட்றதுக்கு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சாப்பாடு 9 மணிக்கு தான் சாப்பிடணும். இல்லைப்பா, ஒர்க்கை வேலையெல்லாம் முடிச்சு சாப்பிட்டு அவங்க வரத்துக்கு மணி 10 11 மணி ஆகிடும். அதுக்கப்புறம் செஞ்சு சாப்பிட்றதுக்கு 11 மணி, 11:30 சாப்பிட்டு தூங்க 12 மணி. விஜய் சொல்லுங்க. விஜய் பிரதர் ஆளை காணும். விஜய் ப்ரோ கேட்டிங்கல்ல, உதயகுமார் ப்ரோ வந்துட்டாரு, பேசுகிறாரு, பேசுங்க. இருக்கீங்களா? சைலண்ட் வாட்சிங் இருந்தால் பேசுங்க. ஆளை காணும்ப்பா, போயிட்டாருட்டுங்குது. உதயகுமார் ப்ரோ ஆளை காணும், போயிட்டாரு. சைலண்டாக வாட்சிங் பண்ணுறாங்க, ஒரு லைக் கொடுத்துருங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Okay sister, okay brother. நான் நல்லா இருக்கேன் அக்கா, சாப்பிடணும் அக்கா. ஆ தோசை இங்கேயும் அதே தான்ப்பா, தோசை எல்லாம் வெறும் தோசை மயமாக இருக்கு. தோசை சாம்பார் இங்கே. இங்கேயும் அதே தான்ப்பா கார்த்திக் ரோஷன் பா, இங்கேயும் அதே தான், தோசை சாம்பார். வாங்க சாப்பிட்லாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் பண்ணாங்கிறாங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க. லைவ்ல இருக்கிறாங்க லைக் அப்படியே ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. அம்மா I love you. ஓகேப்பா, ஓகே அம்மா, ஓகேடாம்மா, I love you two. தோசையா? கண்டிப்பாக வரேன் அக்கா சாப்பிட. வாங்க வாங்கப்பா, கண்டிப்பாக வாங்க.
ஓகேடா அம்மா. அம்மா I love யூன்னு சொல்லியிருக்கீங்க. நன்றிம்மா, நன்றி. நம்ம லைவுக்கு நிறைய பிள்ளைங்க வராங்க அம்மா அம்மான்ட்டு. சிஸ்டர் என்ன சாப்பாடு சிஸ்டர்? தோசை சிஸ்டர், தோசை, பிளைன் தோசை, சாம்பார், முருங்காய் கத்திரிக்காய் மாங்காய் சாம்பார். எல்லாம் நல்லா இருக்காங்கப்பா, நல்லா இருக்காங்க. வீட்டில் எல்லாரும் நலமாக்கா? யாருப்பா இருக்காங்க? நாங்கள் ரெண்டு பேர் தான். ஒன்று ரெண்டே பேர், நானும் எங்கள் ஹஸ்பண்டு ரெண்டு பேர் தான் இருக்கோம், வேறு யாரும் இல்லை. நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் எப்படி இருக்காங்க? ஓகே அக்கா, சூப்பர்ப்பா, நன்றிப்பா, நன்றி நன்றி. உங்கள் வீட்டில் இருக்காங்க எல்லாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? எல்லாரும் கேட்டதா சொல்லுங்கள். சசி சிஸ்டர், உங்களுக்கு தோசை வேணுமா? சொல்லுங்கள், ஊற்றலாம். ஒரு ஆம்லேட்டு, ஆம்லேட் தோசை ஒன்று, ஒரு பிளெயின் தோசை, ஒரு அப்புறம் ஒரு மசால் ரோஸ்ட்டு ஊற்றிடலாமா? அவங்களும் நலம் அக்கா, கண்டிப்பாக சொல்கிறேன் அக்கா. ஓகேப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா. சசி சிஸ்டர் இருக்கீங்களா? விஜயகுமார் ப்ரோ கிளம்பிட்டாருன்னு நினைக்கிறேன். ஓகேப்பா கார்த்திக் ரோஷன், நான் நைட்டு 10 மணிக்கு லைவ்ல வரேன், ஓகேவா? ஓகே பாய். நான் நைட்டு 10 மணிக்கு லைவ்ல வரேன்ப்பா. ஓகே பாய். இனிய இரவு வணக்கம், குட் நைட். திருப்பியும் நைட்டு சந்திக்கலாம், 10 மணிக்கு சந்திக்கலாம். ஓகே ஓகே அக்கா, பாய். ஓகேப்பா, பாய். நைட் நான் 10 மணிக்கு லைவ்ல போடுறேன்ப்பா. ஓகே பாய். இது எதுக்கு?